தமிழ் சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு ஊழியர் அவருக்கு எதிராக ஒரு FIR ஒரு நிறுவனம் வந்து தொடர்றாங்க. அந்த எஃப்ஐஆரின் பேரில் நீதிமன்றத்திலிருந்து அவருக்கு வரக்கூடிய தீர்ப்பு, அவர் குற்றப்பட்டவர் வந்து தீர்ப்பு வந்திருக்குன்னு சொன்னால், திரும்பவும் அவர் அந்த துறைக்கு செல்லும்போது அவர் நிராகரிக்கப்படுறார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்ன செய்யறது? இதற்கு வந்து உதாரணம் ஏதாச்சும் வந்து ஜட்ஜ்மெண்ட் இருக்கா? ஸோ அந்த மாதிரி வந்து கேள்விகள் வந்து கேட்குறீங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம இந்த பர்டிகுலர் வழக்குக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஷார்ட்டாக. அதே மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி வந்து அந்த கேஸை வந்து மூவ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். அகெயின் வந்து ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ப்ராப்ளத்துக்கு வழக்கோட செக்ஷன்ஸ் அண்ட் then வந்து ஆக்ட் மற்ற விஷயங்கள் எல்லாம் மாறுபாடு இருக்கும். அதனால் உங்களுடைய அட்வொகேட்டோட நீங்கள் வந்து சரி பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த பர்டிகுலர் விஷயம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக மட்டும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட், இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம பார்க்க போகிற இந்த வழக்கில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ அவர் வந்து மேலே என்ன கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டிஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கேஸில் பாதிக்கப்பட்ட நபர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அந்த கவர்மெண்ட்டில் கேஷியராக பணிபுரிந்து வராரு. அவர் வந்து அன்றாடம் வந்து அவருடைய தொழில் வந்து இந்த கேஷியர்ன்றதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கும். அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. எவ்ரிடே அந்த ரெக்கார்ட் பண்ண டீட்டெயில்ஸை வந்து அவங்களுடைய பாஸுக்கு இமெயில் மூலயமாக அண்ட் then வந்து நோட்ஸ் மூலயமாக தெரிவிப்பாங்க. அவங்களுடைய ரெகுலர் ப்ராக்டிஸ். இதே மாதிரி அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலம் வந்து பணிபுரிஞ்சிட்டு வராரு. ஒரு தடவை வந்து ப்ராப்ளம் ஏற்படுது. ஜென்ரலாகவே நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அங்கே ஒரு ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு சொன்னால் அப்போ அந்த பர்டிகுலர் நிறுவனத்தில் ஒரு லோக்கல் என்கொயரி கண்டக்ட் பண்ணப்படும். இதுக்கு வந்து டொமஸ்டிக் என்கொயரின்னு சொல்லுவாங்க. அந்த டொமஸ்டிக் என்கொயரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தவறு செஞ்சுருக்கீங்க, யார் என்ன சொன்னால், எதற்காக வந்து இந்த விஷயம் வந்து நடக்குது, இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட்டில் ஒருவேளை அந்த எம்ப்ளாயி ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்காரு, இப்போது இந்த பர்டிகுலர் கேஸை போலீஸ்க்கு கொண்டு போகணும் அப்படின்னு நடக்கும்போது தான் போலீஸ்கிட்ட கொண்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி ஒருவேளை அந்த எம்ப்ளாய்க்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இது வந்து கிரிமினல் அஃபென்ஸ் கிடையாது, துறை ரீதியான டிசிப்ளினரி ப்ராக்டிஸ் தான் சொல்லும்போது அவங்களே அதுக்கான முடிவு வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்குலையும் இந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு லோக்கல் என்கொயரி கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த என்கொயரியில் அந்த பர்சன் வந்து தவறு செஞ்சுருக்காருன்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கை வந்து அஃபிஷியலாக லீகலாக கொண்டு போகணும்னு சொல்லி போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. போலீஸும் FIR rice பண்ணுறாங்க. ஒரு நபர் FIR rice பண்ணதுக்கப்புறம் போலீஸ் அந்த நபரை நீதிபதி முன்னாடி 24 ஹவர்ஸ்க்குள்ளே சப்மிட் பண்ணுவாங்க. எய்தர் அந்த டைமில் அவர் பெயில் கேட்கலாம், இல்லை போலீஸ் கஸ்டடியில் எடுக்கலாம், இல்லை அந்த பர்டிகுலர் கோர்ட் கஸ்டடியில் இருக்கலாம். That is வந்து கோர்ட் ஜெயில். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது இந்த நபர் வந்து ஜாமீன் கேட்குறார். அது அந்த கேஸில் இருந்து பெயிலில் வராரு. கேஸ் நடக்குது. கேஸோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சன் வந்து குற்றமற்றவர் சொல்லி நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்ணுறாங்க. இப்போ இந்த பர்சன் அகைன் திரும்பவும் கம்பெனிக்கு போகிறார். அப்போ அவர் அங்கே வந்து நிராகரிக்கப்படுறாங்க. ஏன்னா வந்து நீ வந்து தவறு செஞ்சது எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீ கோர்ட்டில் வந்து சில விஷயங்களை ஏமாற்றி நீ வந்து ரிலீஸ் ஆயிருக்க, ஸோ நான் திரும்பவும் டொமஸ்டிக் என்கொயரி கண்டக்ட் பண்ணுவேன், ஸோ நீ வந்து இங்கே ப்ரூவ் பண்ண அப்போ தான் உனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. அவரை நிராகரிக்கப்படுறாங்க. இதை எடுத்து இந்த பர்சன் வந்து அஃபிஷியலாக இவர் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறாரு. அந்த லீகல் ஆக்ஷனில் இவர் வின் பண்ணி திரும்பவும் வந்து அதற்கான துறை ரீதியான ஆக்ஷன் எடுத்து திரும்பவும் அந்த ஹையர் அஃபிஷியல் சப்போர்ட்டோட இன்டர்னல் இவர் வந்து ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணுறாரு. இப்போது இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்குது, இதே மாதிரியான வழக்கு இருக்குது, உங்கள் மேலே என்ன செய்யணும், இதற்கான ஆக்ஷன் என்ன, நீதிமன்றத்தில் வந்து எப்படி வந்து கோர்ட்டை வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ பொதுவான விளக்கம் வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒருத்தர கேஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயங்கள் வந்து மாறும். ஸோ ஜென்ரல் ப்ராக்டிஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் உங்கள் ரைட்ஸ் வயலேட் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் ரிட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இருக்கார், எல்லாரும் வாங்குற மாதிரியான டாக்குமெண்ட் தான் உங்களுக்கும் வந்து கிடைக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கேட்கும்போது அவர் அந்த ஒர்க்கை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. வேறு சில ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஏற்படுது. அப்போ அவர் மேலே நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், உங்களுக்கான ரைட்ஸ் கிடைக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ரைட் பெட்டிஷன் பண்ணலாம். இந்த வழக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன் வந்து ஆல்ரெடி ஜட்ஜ்மெண்ட் இவர் மேலே வந்தாச்சு, இவர் குற்றமற்றவர் நிரூபிச்சாச்சு. திரும்பவும் இவர் ஜாபில் ஜாயின் பண்ணும்போது அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை எதிர்த்து தான் இவர் வந்து கோர்ட்டில் வழக்கு தொடர்றாரு. அப்போ அந்த வழக்கில் வின் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் ஜாயின் பண்ணுறாரு. அப்போது உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் துறை ரீதியான சில விஷயங்களை சந்திக்க நேரிடும். அப்போ அந்த சமயத்தில் வந்து ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணி அதன் மூலியமாக நீங்கள் தாராளமாக ரெசல்யூஷன் வந்து தேடலாம். இது வந்து ஒரு வழி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் ஆர்டரை நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த ஆர்டரை அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டோட ஹையர் அஃபிஷியலுக்கு சென்ட் பண்ணுறது மூலிமா நீங்கள் ரிட்டனில் வந்து ஒரு தீர்வு காணலாம். பொதுவாகவே இந்த ரிட் பிட்டிஷனும் இதுவும் இல்லாமல் நீங்கள் வேறு என்ன வந்து வழக்கு தொடரலாம் அப்படின்னு ஒரு கேள்வி சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேஸோட டீட்டெயிலை வச்சு தான் ரிட் பிட்டிஷன் இல்லாமல் வேறு என்ன வழக்கில் வந்து தொடரலாம் அப்படின்றத வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு அஃபிஷியல், that means வந்து ப்ரைவேட் நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இதே மாதிரி ஒரு தவறு செய்கிறாங்க, அப்போ வந்து நீங்கள் ரிட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ண முடியுமான்னு கேட்டால், உங்களோட ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வயலேட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் உங்கள் கேஸில் இருக்குது, அது வந்து நடந்திருக்கு, அதனால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்ம ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம். மேலும் வந்து சில அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு ப்ரைவேட் நிறுவனமாக இருக்கும்போது அங்கே வந்து என்ன, இப்போது ஒரு நபருக்கு வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குது, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஹராஸ்மெண்ட் வழக்கில் கேஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஒரு நிறுவனம் ஒரு எம்ப்ளாய்க்கு தர வேண்டிய சலுகைகளை வந்து நிராகரிக்கப்படுறாங்க. எக்ஸாம்பிள் வேஜ், ஸோ வேஜஸ் ஆக்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பிஎஃப், கிராஜுவிட்டி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான ஆக்டும் அண்ட் then அதற்கான தீர்வுகளும் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன வகையான பாதிப்பு நீங்கள் இருக்குன்னு பார்த்து ஸோ அந்த பர்டிகுலர் செக்ஷன்ஸில் நம்ம வந்து ஆக்ட் அண்ட் செக்ஷன்ஸில் கேஸை வந்து ஃபைல் பண்ணோம். ஸோ அதை வந்து நம்ம இண்டிவிஜுவல் பர்சனோட விஷயத்தை அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ ஜென்ரலாக இன்றைக்கி இந்த பர்டிகுலர் டாப்பிக்கான டீட்டெயில்ஸை பார்த்தோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.